போட்டோ எடுத்துட்டு போயிடலாம். இந்த மாதிரி உள்ள வந்தா கிடையாது.
சரி, இப்போ வெளியில தேயிலை தோட்டம் பாத்தீங்கல்ல, எல்லாமே ஒரு சரிவுல இருக்கும். மழை பெய்யும் போது தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது.
ஆ.
ஒரு தேயிலை செடியோட வாழ்நாள் வந்து நூறு வருஷம். ஒரு முறை அதை நட்டு வச்சிட்டோம்னா நூறு வருஷம் வரைக்கும் அது இலை கொடுக்கும். இப்போ நம்ம பார்க்கும்போது அது செடியா தானே தெரியுது, அது செடி கிடையாது, மரம்.
மரம்.
அப்போ அது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கிரவுண்ட் லெவல்ல இருந்து ஒரு இருபத்தி ரெண்டு இன்ச்சஸ் ஹைட்ல கட் பண்ணுவாங்க. ப்ரூனிங்னு சொல்லுவாங்க, கவாத் பண்ணுவாங்க.
ஆமா.
அப்படி பண்ற போது என்ன ஆகுதுன்னா, எல்லாமே ஒரு ஹைட் லெவல்ல மெயின்டைன் ஆகும், இலை பறிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
அப்படியே
அப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இலை எடுப்பாங்க.
ஆ.
மேல இருக்கிற அந்த லைட் பச்சை இருக்கு இல்லைங்களா, அதை எடுப்பாங்க.
ஆ.
அப்போ மாசத்துக்கு ரெண்டு முறை, சரிங்களா, ரெண்டு முறை. தேயிலை தோட்டத்துக்கு நடுவுல ஒரு மரம் இருக்கு இல்லையா, அந்த மரம் பேர் சில்வர் ஓக்.
ஆமா. ஆ.
தண்ணியெல்லாம் அப்படியே உறிஞ்சி வச்சுக்கும், நிழல் கொடுக்கும், அந்த கிளையெல்லாம் விறக்கட்டுக்காக யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ இலையை பறிச்சுட்டு வந்த பிறகு கூலான காத்துல இதை வந்து ட்ரை பண்ணுவாங்க. எப்படி நீங்க பாத்துட்டீங்கன்னா, இங்க பாருங்க, கூலான காத்துல எட்டு மணி நேரம் ட்ரை பண்ணி ஒரு முப்பது சதவீதம் ஈரப்பதத்தை வெளியெடுப்பாங்க.
அதான் உள்ள
பாப்பா இங்க வா.
இதுதான் வந்து முதல் ஸ்டேஜ், சரிங்களா?
ஆ.
இப்ப இதுல பாத்துட்டீங்கன்னா தேயிலையிலே வந்து நார்மலா நம்ம குடிக்கிறோம் இல்லையா, நீங்க பவுடர் டீ குடிக்கிறீங்களா, அந்த பவுடர் டீ வந்து சிடிசி தாஜ், புருக்பாண்டு, த்ரீ ரோசஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி எட்டு மணி நேரம் ட்ரை பண்ண பிறகு இதை தூக்கி ஒரு கட்டர்ல போடுவாங்க.
ஆமா. ஆ. ஆமா. ஆ.
இப்போ ஆக்சுவலி இப்போ இங்க என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு இந்த டீ பேக்ஸ் கண்டு பண்றாங்க. டீ பேக்ஸ்க்கும் இந்த கிரீன் டீயும் மட்டும் தான் இப்போ இங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதை தூக்கி போட்டுட்டு நல்லா என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு மஷின்ல போட்டு அரைக்குவாங்க. அரைச்சி கட்டருக்கு போகும்.
ஆ.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது கட்டர்ல என்ன ஆயிரும்னா இந்த இலை ஃபுல்லாமே ஃபுல்லாமே பவுடர் போல ஆயிரும், பச்சை கலர்ல இருக்கும் அது.
சின்ன சின்னதா.
ஆனா நமக்கு கிடைக்கும் பொழுது பிரவுன் கலர்ல கிடைக்குதா, நல்லா மொறு மொறுன்னு கிடைக்குதா. அஞ்சாவது கட்டுக்கு அப்புறமேட்டு இதுல என்ன பண்ணுவாங்கன்னா நேச்சுரலா காத்து அடிக்கும். ஒரு ஆப்பிள் பழம் நீங்க கடிக்கிறீங்க, ஒரு மூணு நாலு நிமிஷத்துல வந்துட்டு பிரவுன் ஆகுது இல்லையா, ஆக்சிடேஷன் சொல்லுவாங்க.
ஆமா.
அப்ப அது பிரவுன் ஆயிரும் நேச்சுரலாவே, நல்லா ஈரப்பதம் இருக்கும். நூத்தி முப்பத்தஞ்சு டிகிரில ரோஸ்ட் பண்ணுவாங்க. ரோஸ்ட் பண்ணிட்டு அப்படியே நல்லா டீ பவுடர் கருப்பா நல்லா சூடா கீழே விழும். அதை நிறைய சைஸஸ் இருக்கும், அதை அப்படியே ஜலிச்சிருவாங்க. இது அந்த கிரான்வில் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, பெருசா இருக்கு இல்லையா, அது வந்துட்டு தாஜ், புருக்பாண்ட் இந்த மாதிரி கம்பெனில தான் ரொம்ப ஃபேமஸ். அது இந்த ரொம்ப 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 ஃபைனா இருக்கு பாருங்க, அதை சாக்லேட்டு, மசாலா, ஜிஞ்சர் ஃபிளேவர் எல்லாம் மிக்ஸ் பண்ணிப்பாங்க.
ஆமா.
இப்ப பாத்துட்டீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு தேயிலை தோட்டம் மட்டும் வச்சிருப்பாங்க, அவங்க ஃபேக்டரி எல்லாம் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, இலைய பறிச்சு வித்துருவாங்க ஃபேக்டரி. இந்த ஃபேக்டரியில வந்து தேயிலை தயார் பண்ணும். தயார் பண்ணதுக்கு அப்புறமேட்டு எந்த ஒரு ஃபேக்டரிக்கும் வந்துட்டு இந்த விலையை நிர்ணயிக்க முடியாது.
விலையை நிர்ணயிக்க முடியாது.
ஓ,
எல்லா ஃபேக்டரி இங்க ஒரு நூத்தி ஐம்பது ஃபேக்டரி இருக்குது. அப்போ இந்த தேயிலை எல்லாம் சாம்பிள் வந்து டீ போர்ட் ஆஃப் இந்தியா கண்ட்ரோலுக்கு போகும். கவர்மெண்ட் செக்டர் அங்க அந்த டீ டேஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா டீ டேஸ்ட் பண்ணி விலையை நிர்ணயிச்சிருவாங்க. அப்ப பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய கம்பெனி ஆளுங்க இருக்காங்க இல்லையா, அவங்க மொத்தமா வாங்கி அவங்க பேர்ல வெளியில சேல் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளா பார்த்தா டாடா இருக்குது.
டாடா
டாட்டா இருக்கு, ஏவிடி இருக்கு.
நூத்தி நாற்பது கோடி பேருக்கும் ஏவிடி டாட்டாலாம் கொடுக்க முடியாது.
ஆ,
அவங்க பத்தாயிரம் பேருக்கு டீயை வாங்கி அவங்களோட பிராண்ட்ல அந்த குறிப்பிட்ட கிரேடு, டாட்டாலலாம் அந்த கிராண்ட் குருணை குருணையா வரும்.
ஏவிடி நைஸ்.
த்ரீ ரோசஸ்ல வந்து ரொம்ப பொடி பவுடரா வரும்.
அப்படியா?
அப்போ ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு தகுந்தாது போல வந்துட்டு அந்த கிரேடை வாங்கி சேல் பண்ணுவாங்க.
ரேட்டுக்கு ஏற்ற
இப்போ நார்மலாவே தேயிலை பார்த்துட்டீங்கன்னா நம்ம குடிக்கிறது பால் சர்க்கரை போட்டு குடிக்கிறோம் இல்லையா, அது உடம்புக்கு அது வேஸ்ட்.
வேஸ்ட்.
தேயிலையில நம்பர் ஒன் தேயிலைன்றது ஒயிட் டீன்னு வாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒயிட் டீன்றது பாருங்க, இது ஒரு டிப் இருக்கு இல்லையா, இதுதான் ஒயிட் டீ. இது ஒயிட் டீ. ஒரு உலகத்துல வந்துட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒயிட் டீ வந்து மூணு லட்சம் ரூபாய் வரும் ஒரு கிலோ. ஸ்ரீலங்காவோட ஒரிஜினல் ஒயிட் டீன்னு சொல்லுவாங்க. அது த்ரீ லேக் வரைக்கும் வரும்.
ஓ,
நம்பர் ஒன், அதான் நம்பர் ஒன் வந்து முதல்ல ஒயிட் டீ, அப்புறம் கிரீன் டீ, பிளாக் டீ, அப்புறம் இந்த ஊலாங் டீ, சைனா சம்மந்தப்பட்ட டீ எல்லாம் இருக்கு.
ஆ
அப்போ டீயே பார்த்தீங்கன்னா சைனா இன்ட்ரடியூஸ் பண்றாங்க.
ஆ,
ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்ன வந்தது. டீல வந்து ஒரு பூ இருக்குது. இந்த கெமேலியா பூ பார்த்துருக்கீங்களா?
இல்லைப்பா.
ஒரு வெள்ளை சிகப்பு கார்டன்ல பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும். அதோட ஃபேமிலி தான் டீ. முதல்ல பூ வரும், அதுல இருந்து சின்ன காய் வரும், அந்த காயில இருந்து சீடு வரும். அந்த சீடை வந்துட்டு பிரிட்டிஷ் எடுத்துட்டு வராங்க இந்த இடத்துக்கு வந்து.
சரி சரி.
இந்த இடம் வந்துட்டு நீலகிரி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணுல கண்டுபிடிக்கிறாங்க அந்த இடத்த, சரிங்களா?
இந்த இடத்த கண்டுபிடிச்சாங்களா?
அப்ப ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுல தான் என்ன பண்றாங்கன்னா முதல் தேயிலை வந்துட்டு அசாம்ல ரெடி பண்றாங்க.
ஆ,
இங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல நடவு பண்றாங்க. உலகத்துல ரெண்டு விதமான டீ பிளான்ட் இருக்குது. ஒண்ணு சைனா, ரெண்டாவது வந்து இந்தியாவில இருக்குது அசாம்.
அதான்.
அசாம் தான் ரொம்ப நம்பர் ஒன்.
அப்ப எங்க ஊர்ல இருக்க டீ தோட்டம்
ஏவிடி, அது ஏவிடி தான்.
இல்ல ஏவிடின்றது ஒரு கம்பெனி.
மாஞ்சோலை.
ஏவிடி மாஞ்சோலை, மாஞ்சோலை
இல்ல, மாஞ்சோலை, மாஞ்சோலையில ஒரு டீ தோட்டம் இருக்குல்ல?
ஓகே, கண்ணன் தேவனா?
அது கண்ணன் ஏ இல்ல, டாட்டாவோட கான்ட்ராக்ட் கண்ணன்.
கண்ணன் தேவன் டீ. இப்போ ஒண்ணும் இல்லைண்ணே, ரொம்ப சிம்பிள். உங்க பேர் என்ன?
நைனார் நைனார்
ஓகே, உங்களுக்கு நிறைய பணம் இருக்குது. உங்க பேர்ல ஒரு பிராண்ட் உருவாக்குறீங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா வந்து தேயிலையோட பிளெண்ட், நீலகிரி தேயிலை, அசாம் தேயிலை எல்லாம் வாங்குறீங்க, பிளெண்ட் பண்ணி லைசன்ஸ் எடுக்கிறீங்க, ப்ரொமோட் பண்ணி நீங்களும் விற்கிறீங்க. இதுதான் தேயிலையோட மார்க்கெட்டிங்.
நிறைய லோக்கல் நிறைய இருக்கு.
ஆமா, இப்ப லோக்கல்ல என்ன பண்ணுவான், three star, top star, five star அவன் ஒரு பேரை போட்டுட்டு விற்குவாங்க. நார்மலா தேயிலை வந்து பால் சர்க்கரை இல்லாம பிளாக்கா கிரீனா குடிச்சா உடம்புக்கு நல்லது. இவ்வளவுதான் தேயிலை.
இந்த மாதிரி இப்போ என்னன்னா ரொம்ப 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 சிம்பிள். தேயிலை காய்கறி போலதான். காய்கறி எல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா குழம்பு வச்சு சாப்பிடுறோம். அப்படி சாப்பிட்றதெல்லாம் வேஸ்ட். ஏன்னா ரொம்ப ஜாஸ்தியா வேக வைக்கும் போது அதோடைய அதோடைய நியூட்ரிஷன் எல்லாமே போயிடுது.
போயிட்டு
அதே தான் வந்து டீலையும் வந்து. அதனால தான் சைனாக்காரன் பாதி வேக வச்சு சாப்பிடுவோம். என்ன காரணம்னா ஆல்ரெடி நம்ம உடம்பு வந்து நாற்பது டிகிரி அவன் மாதிரி வயிறு ரொம்ப கொதிச்சுட்டு இருக்கும்.
நியூட்ரிஷன். ஆமாம்,
ஆல்ரெடி நூறு டிகிரியில கொதிச்சது சாப்பிடும் போது அது என்ன ஆகும், சத்தெல்லாம் வராது.
கூட
அவன் அதனால தான் பாதி வேக்காட்டுல சாப்பிடுவான். பாதி வேக்காடுல நீங்க சாப்பிடும்போது உள்ள போய் அது பேர்ன் ஆகும் போது நியூட்ரிஷன் ஆகும்.
நியூட்ரிஷன் கிடைச்சிடும்,
டீ குடிச்சா உங்களுக்கு ஜீரணமாகணும். பிளாக் கிரீன் டீ குடிச்சா ஹெல்த் எனர்ஜி.
எனர்ஜி கிடைக்கும்.
டீனாலே உங்களுக்கு வந்து எல்லாமே விட்டமின் மினரல் எல்லா வித சக்தியும் இருக்குது. அதை கரெக்டான முறையில பயன்படுத்தணும்.
கரெக்டான
இல்ல.
இதுதான் வந்து இது என்ன நமக்கு என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்ம பால் சக்கரை தான் போட்டு குடிக்கிறோம் இல்லையா.
அதாவது கெமிக்கல்.
ஆ சொல்ல.
ஆக்சுவலி டீ கண்டுபிடிக்கிறதுக்கு முன்ன பால் தான் உலகத்துல ரொம்ப ஹெல்த்தியானது நம்ம ஆளுங்கெல்லாம் நினைச்சிட்டு
ஆ,
Nathiya பூக்கடை நம்ம கிடையாதுல.
இருந்தோம். திடீர்னு வெள்ளைக்காரன் வந்தா டீயை கண்டுபிடிச்சா அவன் டீ நல்லா ரொம்ப சக்தின்றான்
நம்மளுக்கு அதுக்கு முன்னாடியே டீ,
Nathiya பூக்கடை
அவன்.
அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு டீ குடிச்சிருக்காங்க
நமக்கு கிடையாது.
நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, அப்ப டீ நம்மகிட்ட இல்ல
சாமி கோயில் நமக்கு கிடையாதுல.
இல்ல? ஆவாரம் பொடி அதெல்லாம் இருந்திருக்கு.
இருந்து நான் என்ன சொல்றேன்னா வந்துட்டு
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
இந்த டீ கிடைச்ச
பாலோட வந்துச்சு இல்லைங்களா.
அதுதான் சமைச்சிட்டீங்க கூட.
அப்ப நம்ம ஆளு என்ன யோசிக்கிறோம், பாலும் சக்தியா இருக்குது
கேளு, இல்ல அதுக்கு நான் எப்ப சொன்னேன்?
இது சத்தா இருக்கு,
நான் கோயில் கடை தானே சொன்னேன்.
இதுவும் சக்தியா இருக்கு, ரெண்டையும் ஒண்ணா மிக்ஸ் பண்ணி குடிச்சு பார்த்தா செட் ஆகல, சர்க்கரை உள்ள போட்டு கலக்கி விட்டான்.
அப்ப டேஸ்டா இருக்கு, எவ்வளோ
டேஸ்டா இருந்துச்சு. அதுல ஹெல்த் பெனிஃபிட் எல்லாமே போயிடுச்சு.
சும்மா நீ ஏன் போனியா இல்ல அவன்
ஒவ்வொரு டீக்கும் ஒவ்வொரு தன்மை. பவுடர் டீக்கு ஒண்ணு.
சரி, என்ன சொன்னா?
இப்போ நார்மலா குடிக்கிற பவுடர் டீ நூத்தி முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்ல சூடு பண்ணுவோம்.
இல்ல, அவன் எதுக்குல நீ ஏன் தேவையில்லாம பண்ற?
கிரீன் டீ எல்லாம் வந்து எண்பது டு எண்பத்தஞ்சு டிகிரி. இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் டீ நூறு டிகிரி. ஒயிட் டீன்றது சன்லைட் ட்ரை.
ஆனா அந்த அந்த கடை
ஒவ்வொரு
அப்படியே நிழல்லே இது பண்ணி.
இருக்குல்ல, எனக்கு ஒரு அக்கா, ஆ அக்கா கடை.
ஒவ்வொரு டீக்கும் ஒவ்வொரு தன்மை. சரிங்களா? குடிக்கிற படங்களா?